முயலும் ஆமையும் ஒரு விழிப்புணர்ச்சி பயணம். ஒரு நாள் ஒரு சிறிய ஆமையும் விரைவாக ஓடும் முயலும் சந்தித்தன. முயல் ஆமைக்கு நகைச்சுவையாக சொன்னது, நீ என் போல் ஓட முடியுமா? நான் ஒரு நிமிஷத்தில் முடிக்கும் இடத்தை நீ ஒரு நாளும் அடைய மாட்டாய். ஆமை அமைதியாக பதிலளித்தது, வேகமாக அல்ல, ஆனால் தொடர்ந்து நம்பிக்கையுடன் நடந்தால் நிச்சயமாக அடையலாம். இதைக் கேட்டு முயல் சிரித்துக்கொண்டு ஒரு போட்டிக்கு ஒத்துக்கொண்டது. போட்டி ஆரம்பமானது. அதிக வேகத்தில் சென்ற முயல் வழியில் ஒரு மரத்தின் கீழ் நிழலில் அமர்ந்தது. இவள் இன்னும் ஆரம்பத்தில்தான் இருப்பாள். ஒரு சிறு தூக்கம் எடுக்கலாமே என்று முயல் நினைத்தது. அந்த சிறு தூக்கம் ஒரு பெரிய தவறாக மாறியது. முயல் ஆழ்ந்த நித்திரையில் நேரம் பறந்து போனது. அந்த நேரத்தில் ஆமை மெதுவாக ஆனால் நிலையாக முன்னேறியது. இறுதியில் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தி முதல் இடத்தை பெற்றது. முயல் விழித்து பார்த்தபோது போட்டி முடிந்துவிட்டது. கதையின் போதனை: வேகம் உன்னை முன்னே கொண்டு செல்லலாம். ஆனால் தொடர்ந்து செய்யும் முயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றும் வெல்லாது. குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதா? இதுபோல இன்னும் நிறைய அழகான கதைகள் பார்க்க நம்ம Brainy Kids Story Time சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.